இது வந்து ஒரு அறமற்ற அரசியல். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி நாம சொல்றது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஒரு மூன்றாம் தலைமுறை அரசியலை வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய சாதனைகளை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு, தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டோம். அறம் என்று ஒன்று இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் தங்களுடைய ஐடி விங்ல பண்ணிட்டு இருக்கிற இந்த வேலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத காரணத்தால் இந்த அவதூறு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் அழைப்பை ஏற்று இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு வந்திருக்கிற செய்தியாளர்களுக்கு முதல்ல என்னோட வணக்கம், நன்றியும். கடந்த ஒரு ஒரு வார காலமாவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கிய தலைவர்களாக வலம் வருகிற கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், எதிர்கட்சி கொறடா அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்தும் வேறு சில அமைச்சர்கள் குறித்தும் எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறித்தும் ஒரு அவதூறான தவறான செய்திகளை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவும் திமுகவும் இணைந்து பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய ஐடி விங் இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யுது. இதோ நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில இணைய போகிறார்கள் என்று சொல்லி ஒரு வதந்தியை தொடர்ச்சியாக பரப்புகிறார்கள். இதை மீண்டும் மீண்டும் மறுத்த பிறகும் இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். அப்ப இது குறித்தான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கு. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதுக்கு நான் கொடுக்கிற காரணம் அப்படிங்கிறது நேற்றைக்கு என்னுடைய பெயரையும் சேர்த்து திமுகவினுடைய ஆதரவு ஊடகவியலாளராக இருக்கிற ஒருவர் அவர் பெரிய செய்தியாக்கி இருக்கிறார். திமுக சார்பு ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியா கூப்பிட்டு கேட்கிறாங்க. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியில சேரப்போகிறீர்களா என்று திமுக ஏன் இவ்வளவு கவலைப்படுதுங்கிறது புரியுது. அப்போ ஒரு செய்தி நன்றாக எங்களுக்கு புரிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களினுடைய மன உறுதியை எப்படியாவது குலைக்கணும் என்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இந்த பொய் பரப்புரைக்கு, இந்த பொய் பிரச்சாரத்துக்கு இருக்கு. எனவே இது வந்து ஒரு அறமற்ற அரசியல். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி நாம சொல்றது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஒரு மூன்றாம் தலைமுறை அரசியலை வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய சாதனைகளை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு, தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டோம். அப்ப இந்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாதவர்கள், எந்த விதமான மக்கள் பணியும் செய்ய முடியாமல் இருக்கிற திமுக, பிஜேபி போன்ற கட்சிகள் இப்படியாக அதிமுக தொண்டர்களினுடைய மனநிலையை குழப்பி விடுவதன் மூலமாக ஒரு அரசியல் முன்ன முன்னேற்பாடு முன்னாடி நகரலாம் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா அது அறமற்ற தன்மையை குறிக்கிறது. எனவே இதை இவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறோம். அதே மாதிரி எங்களுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்து வர்ற தகவல்ல வந்து அடிப்படை ஆதாரம் இல்லை, அது ஒரு ஒரு அயோக்கியத்தனமான முயற்சி என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். காரணம் என்னன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த போது அந்த நாளிலே இருந்து அவருடைய குடும்பம் கட்சி குடும்பம்.
தொடர்ந்து அவர் பிறக்கிற போதே கட்சிக்காரனாக பிறந்தவர்கள், அவர்கள் தொடர்ந்து இவ்வளவு காலம் அவர் கட்சியிலே பணியாற்றி இருக்கிறவர். தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பிறந்த நாளிலே தன்னுடைய ரத்தத்தை தியானமாக கொடுக்கக்கூடிய அந்த அந்த வேலையை தொடர்ச்சியா செய்கிறவர் இந்த ஆண்டு கொடுத்திருக்கார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி நான்காம் தேதி சென்னையில இருந்தவர் கோவைக்கு வந்து ரத்த தான முகாமிலே கலந்து கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பிறந்த நாளிலே ரத்தம் கொடுத்திருக்கிறார். எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களை தலைமையேற்று அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் இருந்தாரோ அதற்கு நிகராக அதை போன்றுதான் இன்றைக்கு புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தன்னுடைய தலைவராக ஊனோடும் உதிரத்தோடும் உணர்வோடும் ஏற்றுக்கொண்டு அவர் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே சிறு பேச்சுக்கும் கூட இடமில்லை, அந்த சிந்தனைக்கு கூட இடமில்லை. அப்படியாக முழுமையாக நாங்கள் மறுத்துவிட்ட செய்தியை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய மரியாதைக்கு உரிய எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் இவர்களை பற்றி இப்படியான அவதூறு செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருப்பதை அறம் என்று ஒன்று இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் தங்களுடைய ஐடி விங்ல பண்ணிட்டு இருக்கிற இந்த வேலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத காரணத்தால் இந்த அவதூறு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நாங்கள் கொண்டு வந்தோம். நான் வந்து இந்த கருத்து, நான் வந்து கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர், எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழான நமது புரட்சி தலைவி அம்மாவினுடைய அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர். நான் முழுமையாக என்னுடைய கருத்துக்கு பொறுப்பேற்கிறேன். எங்கள் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் மீது, எங்களுடைய தலைவர்கள் மீது, எங்கள் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் மீது, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த செய்தி இது அவதூறு, முற்றிலும் நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மைக்கு மாறானது என்கிற என்னுடைய கருத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன். இதே போல இந்த தலைவர்களை வேற கட்சியில சேர்த்திக்கிறோம், இந்த கட்சிக்கு சேர போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த கருத்துக்கு ஆளுமை மிக்க தலைவர் எவராவது ஒருவர் பிஜேபியிலோ திமுகவில இருந்தா அந்த கருத்துக்கு அவர்கள் பொறுப்பேற்கணும். பொறுப்பேறுங்க, நாங்க இந்த தலைவரை கொண்டு வர்றோம், இந்த தலைவர் வர்றேன்னு சொல்லிட்டாருன்னு பொறுப்பேற்பாங்களா? ஏற்க முடியாது. காரணம், பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள். இது வடக்கு நிறைய இடத்துல நடந்துருச்சு. நீங்க யாரை வேணா கொண்டு போயிட்டு இருக்கலாம். நீங்க அங்க இருக்கிற தலைவர்களை வச்சு இங்க இருக்கிற தலைவர்களை ஒப்பிட்டு போற முதல் நிறுத்தம் இது தமிழ்நாடு. நீ திரிபுரால பண்ணலாம், நீ மேற்கு வங்காளத்துல பண்ணலாம், நீ மகாராஷ்டிரால பண்ணலாம், நீ டெல்லியில பண்ணலாம். இது தமிழ்நாடு. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற ஒரு செங்கல் அல்ல, ஒரு துளி, ஒரு கைப்பிடி மண்ணை கூட எவரும் எடுக்க முடியாது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. எங்களுடைய தலைவர்கள் அப்படியானவர்களாக இல்லை. புரட்சி தமிழர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஊனோடும் உயிரோடும் கலந்து இந்த அமைப்பில் நின்று அனைவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பேச்சுக்கே இடமில்லை. இந்த பேச்சுக்கு, இந்த வதந்திக்கு இன்றோடு இந்த நொடியோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறோம்.